அனைவருக்கும் வணக்கம். drsj hottv வரவேற்கின்றேன். ஒரு பத்து விதமான அறிகுறிகள் நம்ம உடல்ல தென்பட்டுச்சுன்னா அவை சிறுநீரக நோய்க்கான வாய்ப்பாக இருக்கலாம், அதாவது kidney டிசீஸ்க்கான அறிகுறிகளாக இருக்கலாம். எனவே இந்த பதிவில் என்னென்ன நோய்கள் இருப்பவர்கள் kidney disease வருவதற்கு வாய்ப்புள்ளவர்களாக இருப்பாங்க, அவங்களாம் எப்படி போய் என்னென்ன மாதிரியான பரிசோதனைகளை பண்ணிக்கணும், அதன் மூலமாக நம்ம எப்படி kidney disease வர்றதை முன்னாடியே கண்டறிய முடியும் அப்படிங்கிறத பற்றியும், உடலில் ஏற்படக்கூடிய பொதுவான சிறுநீரக நோய்க்கான அறிகுறிகள் பற்றியும் தான் பார்க்க போகிறோம். எனவே இந்த பதிவில் யாரெல்லாம் டெஸ்ட் பண்ணிக்கணும், என்ன டெஸ்ட் பண்ணணும், என்ன அறிகுறிகள் தோன்றினால் அவை kidney டிசீஸ்க்கான வாய்ப்பாக இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். சிறுநீரக நோய், அதாவது kidney disease அல்லது kidney failure அப்படிங்கிறது இன்னைக்கு ரொம்ப காமனாக பரவலாக பேசப்படுகின்ற, பார்க்கப்படுகின்ற, பாதிக்கப்படுகின்ற ஒரு நோயாக காணப்படுது. இந்த kidney disease பற்றி நம்ம முன்னாடியே தெரிஞ்சிட்டோம் அப்படின்னாலே பாதி நோயை நம்ம குணப்படுத்திக் கொள்ள முடியும், தடுக்க முடியும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் kidney disease பற்றி அந்த விழிப்புணர்வு இல்லாததுனால தான் ரொம்ப எண்ட் ஸ்டேஜில் தான் அந்த அந்த டிசீஸ் பற்றி அவங்க கண்டுபிடிக்க நேரிடுகிறது. எனவே இதை பற்றி தெரிஞ்சு கொண்டாலே நீங்கள் இந்த நான் சொல்லக்கூடிய பரிசோதனைகளை அவ்வப்போது குறிப்பிட்ட இடைவெளியில் பண்ணிட்டு வந்தீங்களாலே நீங்கள் kidney disease மிக ஆரம்ப கட்டத்திலே நீங்கள் கண்டறிய முடியும். மிக ஆரம்ப கட்டத்தில் கண்டறிஞ்சாலே kidney disease அருமையாக முழுமையாக ட்ரீட் பண்ண முடியும். இப்போ kidney டிசீஸை எப்படி பிரிக்கிறோம்னா, ஒன்று அக்யூட் kidney disease, இன்னொன்று chronic kidney disease அப்படின்னு பிரிக்கிறோம். chronic kidney டிசீஸ்னா ஒன்றும் இல்லை, அந்த நோய் இருப்பதற்கான அறிகுறிகளே பெருசாக உடம்புல தெரியாது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டு வந்து ரொம்ப அறிகுறிகள் முத்துறதுக்கு அப்புறம் தான், நோய் முத்தியதுக்கு பிறகு தான் நம்ம அறிகுறிகள் நமக்கு தென்படும். அது chronic kidney disease. ஆனால் அக்யூட் kidney disease அப்படி இல்லை, ரொம்ப சீக்கிரமா அந்த நோய் நம்ம உடம்புல தோன்ற ஆரம்பிச்சிடும், உடனடியாக அதுக்கான சிம்டம்ஸும் தெரிய ஆரம்பிச்சிடும். இப்போ பொதுவாக அந்த ரெண்டுக்குமே இருக்கக்கூடிய சிம்டம்ஸ் என்ன அப்படின்னா, ஒரு பத்து விதமான அறிகுறிகள் நம்ம உடம்புல இருந்ததுன்னா kidney சம்பந்தமா நம்ம டெஸ்ட் பண்ணிக்கிறது அவசியம். இந்த பத்து விதமான அறிகுறிகள் இருக்கிற எல்லாருக்கும் kidney disease இருக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. ஆனா இப்படி இருந்தா நீ போய் பரிசோதனை பண்ணிக்கிறது நல்லது அப்படிங்கிறத அந்த பதிவினுடைய பதிவு மூலமா நம்ம சொல்ல வரோம். முதல் kidney disease அறிகுறி என்ன அப்படின்னா, ரொம்ப அதீதமான டயர்ட் ஆகுது, மிக அதிகமான உடல் சோர்வு, ரொம்ப அன்யூஷுவலா ஆகுது அப்படின்னா இது kidney டிசீஸ்க்கான ஒரு காரணமாக கூட இருக்கலாம். ஏனென்றால் இந்த kidney disease ஆரம்பிக்கும் பொழுது நடக்கக்கூடியதுல நம்ம நிறைய எனர்ஜி டெப்ளிஷன் இருக்கும். இந்த எனர்ஜி டெப்ளிஷன் இருக்கிறதுனால உடம்பு ரொம்ப அதீதமான சோர்வுக்குள்ளாகும். இந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம kidney டாக்டரை ஒரு டைம் பரிசோதனை பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இரண்டாவது அறிகுறி, உடலில் எங்கேயாவது வீக்கம் இருக்குது, குறிப்பா கால் பகுதிகளில், பாதம் காலில், கணுக்கால் பகுதியில் இங்க தொடர்ச்சியா வீக்கம் இருக்கு அப்படின்னா அது இந்த ஃப்ளூயிட் ரிட்டன்ஷன் அப்படிங்கிற காரணத்தினால நீர் வந்து முழுமையா வெளியேறாம ரத்தத்துக்குள்ள முழுமையா கலக்காம இந்த ஃப்ளூயிட் வந்து வெளியில தேங்கி நிற்கிறதுனால வரக்கூடிய வீக்கம். இந்த மாதிரி வீக்கம் இருக்கு அப்படின்னாலும் நீங்க அதை அலட்சியப்படுத்தாம ஒரு முறை kidney சம்பந்தமான பரிசோதனைகள் செய்து பார்த்துக் கொள்ள வேண்டியது மிக அவசியம். மூன்றாவது அறிகுறி பெயின், வலி இருக்கு. அதாவது அடிவயிறு பகுதியிலயோ அடிவயிறுலேருந்து அப்படியே பின்பக்கம் நேர தொப்புளுக்கு அப்படியே பின்பக்கம் தொடர்ச்சியா கான்ஸ்டன்டா எனக்கு வலி இருந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னா கூட kidney சம்பந்தமான பரிசோதனை பார்த்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். நான்காவது மிக முக்கியமான அறிகுறி என்ன அப்படின்னா, ரொம்ப அதீதமாக யூரின் போயிட்டே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக யூரின் போயிட்டே இருக்குது அப்படின்னாலும் இந்த ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷனும் kidney டிசீஸ்க்கு ஒரு சைன்ஸ் ஒரு சிம்டம்ஸாக கருதப்படுகின்றது. காரணம் என்ன அப்படின்னா, kidney யோட ஃபில்டர்ஸ் வந்து பாதிச்சு இருந்தது அப்படின்னா இந்த ஃப்ளூயிட் வந்து சீக்கிரம் சீக்கிரமாக பிளாடருக்கு வந்துகிட்டே இருக்கும். நல்லா நிறுத்தி நிதானமாக ஃபில்டர் பண்ண வேண்டிய அந்த ப்ராசஸ் பாதிச்சு சீக்கிரமாக ஃப்ளூயிடு கீழே இறங்கிட்டே இருந்ததுன்னா யூரினேஷன் அடிக்கடி இருக்கலாம். இது ப்ராஸ்டேட் வீக்கத்துலேயும் வரும், யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் அடிக்கடி யூரின் போகிற பிரச்சனை இருக்கும். எனவே அதை ப்ராப்பராக நம்ம கண்டறியணும் அப்படின்னா பரிசோதனை பண்ணி பார்த்துக்கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். ஐந்தாவது சிம்டம், இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக ரொம்ப குறைவாக யூரின் போகுது. நான் தண்ணி நல்லா குடிக்கிறேன், ஆனால் யூரின் அவுட்புட் எனக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா ஒரு நாள் ரெண்டு நாள்னா நம்ம வந்து அது பிரச்சனை கிடையாது. ஏன்னா உங்களோட இன்டேக் கம்மியாக இருக்கலாம், அல்லது நிறைய வெயிலில் நீங்கள் போயிருக்கலாம், உடல் உழைப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து நிறைய வாட்டர் எவாபரேஷன் இருக்கும், அதனால யூரின் அவுட்புட் கம்மியாக இருக்கலாம். ஆனால் அதுக்கு மாற தொடர்ச்சியாக மாதக்கணக்காக யூரின் அவுட்புட் ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னாலும் உடனடியாக நீங்கள் kidney டாக்டர்கிட்ட போய் பரிசோதனை பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆறாவது முக்கியமான அறிகுறி, யூரின்ல எப்போவாச்சும் நீங்கள் வந்து பிளட் பார்க்குறீங்க, யூரின் வந்து அடர் சிவப்பு நிறத்துலையோ அல்லது லேசான சிவப்பு நிறத்துலையோ, இந்த யூஸ்வலாக போகக்கூடிய பேல் எல்லோ அல்லது எல்லோ ஒயிட் அந்த மாதிரிலாம் இல்லாமல் கொஞ்சம் சிவந்த நிறத்தில் போகுது அப்படின்னா அது யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்லையும் வரும், சிறுநீர் தாரை புண்லையும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கூடவே சிறுநீரகத்தில் எங்கேயாவது பாதிப்பு இருக்குது அப்படின்னா அதன் விளைவாகவும் இந்த kidney ஃபில்டர்ஸ் வந்து ரத்த அணுக்களை முறையாக ஃபில்டர் பண்ணாமல் யூரின்லேயே கலக்க விட்டுருது, யூரின்ல இறக்கிறது அப்படின்னா இந்த பிளட் செல்ஸ் யூரின்ல காணப்படும். அப்போ யூரின் நிறம் சிவந்திருக்கலாம். அந்த மாதிரி யூரின் நிறம் சிவந்ததா நீங்கள் அடிக்கடி பார்க்குறீங்க அப்படின்னாலும் நீங்கள் முறையாக போய் ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி யூரின் அனாலிசிஸ் மற்றும் டெஸ்ட்டுகளை எடுத்து பார்த்துக் கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். ஏழாவது முக்கியமான அறிகுறி, யூரின் ரொம்ப ஃபோமியா இருக்குது, யூரின் வந்து ரொம்ப நுரைத்து போகுது, நீங்கள் யூரின் டாய்லெட் போனதுக்கு அப்புறமா ரொம்ப பல முறை நீங்கள் ஃப்ளஷ் பண்ண வேண்டியிருக்குது அப்படின்னாலும், ரொம்ப அதீதமான துர்நாற்றத்தோட தொடர்ச்சியாக சில வாரங்கள் தொடருது இந்த பிரச்சனை அப்படின்னாலும் நீங்கள் ஒரு யூரின் பரிசோதனை பண்ணிக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த அதிகமாக நுரைத்து போகிற யூரின் சம்மந்தமாக ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ பதிவிட்டுருக்கிறோம். பதிவோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். சாதாரணமாக யூரின் லேசாக நுரைச்சு போகிறது பிரச்சனை கிடையாது, அதுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். பட் ரொம்ப அதீதமாக அன்யூஷுவலாக உங்களுக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னா ஒரு முறை போய் பரிசோதனை பண்ணிக்கிறது நல்லது. இந்த யூரின்ல ரொம்ப நுரை எங்கே போகும் அப்படின்னா, யூரின்ல புரோட்டீன் லீக்கேஜ் இருந்ததுன்னா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் புரோட்டீன் லீக்கேஜ் இருக்குது? புரோட்டீன் அப்டேக் வந்து நம்ம ஃபில்டரில் நடக்காம புரோட்டீன் வந்து கீழே லீக் ஆகுது. காரணம் என்னன்னா ஃபில்டர்ஸ் வந்து வீக் ஆகுது, ஃபில்டர்ஸ் டேமேஜ் ஆயிடுச்சு, யூரினோட ஃபில்டர்ஸ் வந்து புரோட்டீன் வந்துட்டு தக்க வைக்க முடியல அப்படின்னா தான் புரோட்டீன் லீக் ஆகும். ஸோ இந்த மாதிரி நிலையிலையும் நீங்கள் செக் பண்ணிக்க வேண்டியது மிக மிக அவசியம். இதே மாதிரி புரோட்டீன் வெளியேறும் பொழுது இன்னொரு சிம்டம் என்ன ஆகும் அப்படின்னா, முக முகத்தில் ஏற்படக்கூடிய, குறிப்பாக கண்ணை சுற்றி ஏற்படக்கூடிய வீக்கம். ஸோ இதுக்கு முன்னாடி இருந்ததை விட கொஞ்சம் வித்தியாசமாக முகப்பகுதி வீக்கம் ஏற்படுது, பஃபினஸ் இருக்குது, கண்ணை சுற்றி பஃபி ஆகுது அப்படின்னா டியூ டு your யூரின்ல புரோட்டீன் லீக்கேஜஸ் இருக்கிறதுனால அதோடைய ஒரு செகண்டரி சிம்டம்ஸாக முகத்தில் வீக்கம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி கண்ணை சுற்றி வீக்கம் வருது அப்படின்னாலும் நீங்கள் அதை அதை வந்து நீங்கள் அலட்சியப்படுத்தாமல் உங்களுடைய டாக்டரை போய் செக் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்து ரொம்ப பொதுவான ஒரு சிம்டம் தான் ரொம்ப பசியின்மை. இது வந்து பல நோய்களுக்கு இந்த பசியின்மை ஒரு ஒரு அறிகுறிகளாக தென்படலாம். ஆனால் தொடர்ச்சியாக உங்களுக்கு பசியின்மை இருக்குது, நீங்கள் மற்ற டெஸ்ட்லாம் பண்ணிட்டீங்க, ஜீரண மண்டல சும சம்மந்தமாக உங்களுக்கு எதுவும் பெருசாக இல்லை அப்படின்னாலும் கூட ஒரு முறை kidney டெஸ்ட்டும் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா இந்த அதீதமான பசியின்மை, உடல் சோர்வு, ஜீரண குறைபாடு இதுவுமே கூட kidney ஃபங்க்ஷனில் டிட்டோரியேட் ஆகுதுன்றதுக்கான ஒரு செகண்டரி சிம்டம்ஸாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. அடுத்ததாக தசைகள் ஏற்படக்கூடிய பிடிப்பு மற்றும் வலி. ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக உங்களுக்கு கால் தசைகளில், தொடை பகுதியிலையோ அல்லது காஃப் மசில்லையோ தசை பிடிப்பு பொதுவாக ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னாலும் ஒரு முறை ஒரு ஜென்ரல் சிறுநீரக பரிசோதனை பண்ணிக்கோங்க. ஏனென்றால் இந்த kidney டெஸ்ட், kidney யோட ஃபங்க்ஷன் டிட்டோரியேட் ஆகுது அப்படின்னா நிறைய எலக்ட்ரோலைட்ஸ் இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எலக்ட்ரோலைட்ஸ் குறைஞ்சி போகிறதுனாலையோ அல்லது சம்டைம்ஸ் எலக்ட்ரோலைட்ஸ் ப்ராப்பராக அந்த கழிவுகளை வெளியேற்ற முடியல அப்படின்னா அந்த எலக்ட்ரோலைட்ஸ் பிளட்ல ரொம்ப அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸ் ஏற்படுறதுனால மசில் கிராம்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக கால்சியம் அண்ட் பாஸ்பரஸ் இது வந்து மாற்றம் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி சமநிலை குறைபாடு எலக்ட்ரோலைட்ஸ் வந்ததுன்னா கிராம்ஸ் வரலாம். இந்த கிராம்ஸ் தொடர்ச்சியாக இருந்ததுனாலும் ஜென்ரலாகவே உங்கள் டாக்டர் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா kidney function டெஸ்ட் பண்ணுவாங்க. எனவே அதையும் நீங்கள் போய் பார்த்துக்கொள்ள வேண்டியது மிக மிக முக்கியம். கடைசியாக ஜென்ரலாக தூக்கமின்மை, தொடர்ச்சியாக தூக்கமின்மை இருந்து கொண்டு இருக்கு அப்படின்னாலும் kidney function ஒரு வேளை குறைஞ்சதுனால கழிவுகள் உடம்புல நிறைய டாக்ஸின்ஸ் உங்களுக்கு கலெக்ட் ஆகும், அதனால தூக்கமின்மை ஏற்படலாம். மற்றும் ஸ்கின்ல ஏற்படக்கூடிய ஒரு சில அறிகுறிகள் கூட kidney டிசீஸ்ல உங்களுக்கு காணப்படும். அதாவது இதே மாதிரி கழிவுகள் வெளியேற்றாததுனால ஸ்கின்னுக்கு அடியில், குறிப்பாக ரத்தத்தில் கழிவு தேக்கம் இருந்ததுன்னா ஸ்கின் ரொம்ப ட்ரை ஆகுறது, ரொம்ப ஜென்ரலைஸ்டு இச்சி ஸ்கின், உடம்பு ஃபுல்லாக சம்மந்தமே இல்லாமல் அரிப்பு ஏற்படுறது, இந்த மாதிரி இருந்தாலும் இது kidney டிசீஸ்க்கான ஒரு ஆரம்ப நிலை அறிகுறிகளாக இருக்கலாம். இது இந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் போயிட்டு kidney யை கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது மிக மிக அவசியம். இப்போ நான் சொன்ன இந்த பத்துக்கு மேற்பட்ட அறிகுறிகள் இருந்தால் கண்டிப்பாக kidney டிசீஸ்லாம் எந்த அர்த்தமும் கிடையாது, பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் இந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் மற்ற பரிசோதனைகள் பண்ணும் பொழுது சிறுநீரகத்துக்கும் சேர்த்து ஒரு முறை ஒரு பரிசோதனை பண்ணிட்டீங்கன்னா கிளியர் ஆகிடும். நீங்கள் அந்த பிரச்சனையில நீங்கள் தவிர்த்துக்கலாம், தடுத்துக்கொள்ளலாங்கிறது தான் சொல்கிறோமே தவிர இந்த வீடியோ பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கடைசியாக யாருக்கெல்லாம் kidney disease வரத்துக்கு வா யாரெல்லாம் ஃப்ரீக்வெண்ட்டாக போய் நீங்கள் பண்ணிக்கணும் அப்படின்னா, குறிப்பாக உங்களுடைய உடல் பருமன் அதிகமாக இருக்குது அப்படின்னா உங்களுடைய இந்த பத்து சிம்டம்ஸில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு அடிக்கடி வந்ததுன்னா கண்டிப்பாக போய் நீங்கள் kidney டாக்டர் பாருங்கள். அடுத்தது டயபெட்டிஸ் மெலிட்டஸ், சர்க்கரை வியாதி தான் ரொம்ப leading cause of kidney disease இன்னைக்கு. குறிப்பாக இந்த chronic kidney kidney disease நான் ஆரம்பத்தில் சொன்னேன். அதாவது மெதுவாக அந்த kidney கொஞ்சம் கொஞ்சமாக பாதிக்கும், அந்த அறிகுறிகளே நமக்கு தெரியாது. பெரும்பான்மையான kidney பாதிச்சதுக்கு அப்புறம் தான் அறிகுறிகள் நமக்கு தெரியும். அதில் லீடிங்ல இருக்கிறது டயபெட்டிஸ் மெலிட்டஸ். எனவே உங்களுக்கு சர்க்கரை வியாதி இருந்ததுன்னா குறைந்தபட்சம் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் உங்களுடைய kidney யை பரிசோதனை பண்ணி பார்த்துக்கிட்டே வர்றது தான் ரொம்ப நல்லது. மூன்றாவது ஹைப்பர் டென்ஷன். இந்த பிபி இருக்கிறவங்க பண்ணுற தவறு என்ன அப்படின்னா, பிபிக்கு மாத்திரை போடுவாங்க, மாத்திரை பவர் நமக்கு வந்து போதுமானதாக இருக்கா இல்லையான்றதை பார்க்காமையே மாத்திரை போட்டுட்டு இருப்பாங்க. அந்த டைமில் பிபி வந்து ரொம்ப அதிகரிக்குது அப்படின்னா அவை கிட்னியுடைய ஃபங்க்ஷனை போய் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே இந்த ஹைப்பர் டென்ஷன் அப்படிங்கிற ரத்த கொதிப்பினால் ஏற்படக்கூடிய kidney டிசீஸும் இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஹைப்பர் டென்ஷன் அப்படிங்கிற ரத்த கொதிப்பு இருந்ததுன்னா நீங்கள் பிபி மாத்திரை போட்டிங்கன்னா கண்டிப்பாக அவ்வப்போது kidney டெஸ்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததா ரொம்ப அடிக்கடி உங்களுக்கு kidney ஸ்டோன் வந்துகிட்டே இருக்குது, சிறுநீரக கல் அடிக்கடி ஏற்படுது, நீங்கள் அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னாலும் கூட நீங்கள் அவ்வப்பொழுது kidney function டெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா நிறைய பேர் ஸ்டோன் இருக்குன்னு சொல்லி நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்க, வலி குறைஞ்சிரும், அந்த கல் அங்கேருந்து போச்சா போகலையான்னு மீண்டும் ஒரு ஸ்கேன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்காமையே வலி போயிடுச்சுன்னு அப்படியே விட்டுறாங்க. இப்படி விடும்பொழுது அந்த கல்லின் அளவு ரொம்ப வலி இல்லாமே அது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். kidney யில் வந்து புண்ணு ஏற்படுத்தும், இன்ஃபெக்ஷன் ஏற்படுத்தும், நாளடைவில் kidney யோட டியூப்ஸ் வந்து டியூபியூல்ஸ் வந்து பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக ரொம்ப ஃப்ரீக்வெண்ட் யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன், ரொம்ப அதிகமாக kidney யில் வந்து கிருமிகள் பாதி பாதிப்பு இருந்துகிட்டே இருக்குது, யூடிஐ ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்குது அப்படின்னாலும் கூட அலட்சியப்படுத்தாமல் kidney யோட ஃபங்க்ஷனை நீங்கள் பரிசோதனை பண்ணி பார்க்க வேண்டியது மிக மிக முக்கியம். ஃபைனலி நீங்கள் நிறைய வலி மாத்திரைகள் பயன்படுத்துறீங்க, ஒரு காய் கை கால் வலி மாத்திரையோ அல்லது ஜாயிண்ட் பெயின் வேறு எதுக்காக நீங்கள் வலி மாத்திரைகளாக தொடர்ச்சியாக பயன்படுத்துகிற நபராக இருந்தாலும் நீங்கள் அவ்வப்பொழுது kidney function டெஸ்ட் பண்ணி kidney நல்லா இருக்கான்னு பரிசோதனை பண்ணிக்க வேண்டியது மிக மிக அவசியம். என்றால் வலி மாத்திரைகள் குறிப்பாக ஓடிசியாக நிறைய போய் மெடிக்கல்லே போய் வாங்கி வலி மாத்திரை சாப்பிட்றவங்க இவங்கெல்லாம் kidney disease வர்றதுக்கு ரொம்ப ப்ரோன் பாப்புலேஷனில் இருக்கிறதுனால நீங்கள் அதெல்லாம் போய் அவ்வப்போது செக் பண்ணிக்க வேண்டியது மிக மிக முக்கியம். ஸோ இந்த மாதிரியான ஒரு அண்டர்லைன் ஃபேக்டர்ஸ் நீங்கள் உங்களுக்கு இருக்குது ஆல்ரெடி அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக kidney function டெஸ்ட் அவ்வப்போது பண்ணிக்கலாம். ஃபைனலாக என்னெல்லாம் பேசிக் டெஸ்ட் kidney யோட ஃபங்க்ஷன் நம்ம கண்டறிய முடியும்னா, முதல்ல ரத்தத்தில் யூரியா கிரியாட்டின் பார்க்கணும். இந்த யூரியா கிரியாட்டின் சரியான அளவில் இருந்தது அப்படின்னா நீங்கள் உங்களோட kidney function நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி மைக்ரோ ஆல்புமின் யூரியா நம்ம பார்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். யூரின்ல யூரின் அனாலிசிஸ் பார்த்துட்டு அதில் எவ்வளோ யூரியா வெளியில் வருதா, அதில் வந்து எவ்வளோ புரோட்டீன் லீக்கேஜஸ் ஆல்புமின் எவ்வளோ வெளியே வருது பார்க்க வேண்டிய அவசியம். நம்ம யூரின்லேயும் மைக்ரோ ஆல்புமின் யூரியா பார்க்குறாங்க, அந்த அந்த டெஸ்ட்டும் சேர்த்து எடுத்துக்கணும். இதில் குளோமருலர் ஃபில்ட்ரேஷன் ரேட் அப்படிங்கிற நம்ம ரெண்டு kidney யோட ஃபில்டர்ஸ் எவ்வளோ கரெக்டாக ஃபில்டர் பண்ணுதுங்கிறதையும் அளவிடுறதுக்கு ஒரு பரிசோதனை இருக்குது, இஜிஎஃப்ஆர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதெல்லாம் கலெக்டிவாக சேர்ந்து kidney function டெஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு செலவு பார்த்தீங்கன்னா ஒரு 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 ஃபைவ் ஹண்ட்ரட் டு தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளே தான் வரும். லேபில் போய் நீங்களாக எடுக்கலாம், அல்லது உங்களுடைய ஃபேமிலி டாக்டரோ அல்லது kidney டாக்டரோ பக்கத்தில் இருக்கிறாங்கன்னா எனக்கு இந்த மாதிரி அறிகுறிகள் இருக்குது, நான் kidney function டெஸ்ட் பண்ணிக்கணும்னு கேட்டு நீங்கள் போய் அவ்வப்போது செக் பண்ணிக்கலாம். எவ்வளோ இடைவெளியில் பண்ணலாம் அப்படின்னா, இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா ஆறு மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிறவங்க, சக்கரை பிபி இருக்கிறவங்க பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரிலாம் எனக்கு எதுவும் இல்லை கிளியராக இருக்குன்னு நான் ஜஸ்ட் ஒரு டவுட்டுக்காக உங்கள் வீடியோ பார்த்து நான் செக் பண்ணுறேன்னு நினச்சிங்கன்னா ஒரு முறை பார்த்துட்டிங்கன்னா வருடத்துக்கு ஒரு முறை ஒரு மாத வருடாந்திர பரிசோதனை மாதிரி நீங்கள் போய் பார்த்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். எனவே உங்கள் நண்பர்கள் மற்றும் உங்களுடைய உறவினர்களுக்கும் இந்த இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் போய் ஆரம்பத்திலே கண்டறிஞ்சாங்கன்னா பாதி நோய் தீர்ந்த மாதிரி அர்த்தம். எனவே மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். kidney சம்மந்தமான மற்ற ஒரு சில வீடியோக்கள் பதிவிட்டுருக்கிறோம், போய் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். இது சம்மந்தமாக டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, அதுக்கான வீடியோ பதிவிடலாம்.
நன்றி, வணக்கம்.